வணக்கம் நண்பர்களே. நம்ம மாடி தோட்டத்தில் நேற்று கருவண்டு வந்துருந்துச்சு, அது எனிமி. ஆனால் இன்றைக்கி விருந்தாளி வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வெள்ளை நிறத்தில் வண்ணத்து பூச்சி. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பட்டு பூச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெக்கையை பாருங்கள் சார், நம்ம பூ பூ கண்டாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தினமும் ஒரு காட்சி, இயற்கை காட்சி, கண்ணுக்கு விருந்தளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டத்தில் இந்த மேனைக்கு ரசிக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மாடி தோட்டமே வைக்கிறோம். பாருங்க, மாடி தோட்டத்தினால நம்மளுக்கு ஒரு இது, பூச்சிகளுக்கு ஒரு இது. அருமையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? செம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓமல்லி இலைக்கு அடியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சார், சினிமாவில் டைரக்டரு எடுத்து காட்டுவார். நீங்கள் பிக்சரில் பார்க்குறத நேரில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டம் அமைங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். ஆனால் நல்லா வேகமாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இப்போ வீடியோ எடுக்கிறேன். அருமை ஃப்ரெண்ட்ஸ், thank you.